அனைவருக்கும் வணக்கம். அவருடைய ஜாதகத்தில் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல ராகு கேதுக்கள் அமையும் போது அவை களத்திர தோஷத்தையும் ராகு கேது தோஷத்தையும் தரவல்லது. தோஷமானது ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தில் அமையும் பொழுது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் சோதனைகளும் பொருந்தாத தம்பதிகளும் பொருந்தாத ஒரு வாழ்க்கை சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தக்கூடியதும் விவாகரத்து அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையையும் தருகிறது. அதே ஏழாம் இடத்துல ராகு கேது அமைப்பு இருக்கும் பொழுது மிக சிறந்த வாழ்க்கை துணையும் துணைவியும் தருகிறது. திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கை போகமான ஒரு வாழ்க்கையும், இதுக்கு முன்பு ஒரு சாதாரண நிலையிலிருந்து திருமணத்துக்கு பின்பு தொழிலில் மிகப்பெரிய வெற்றிகளையும் பணம் பொருளாதாரத்தையும் ஏற்றத்தையும் தரவல்லது தான் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காங்களோ அந்த பாவாதிபதி பலனையும் நின்ற வீட்டின் நட்சத்திர நாதனுடைய பலத்தையும் ராகு கேதுக்களை எந்த கிரகம் பார்வையிட்டுள்ளதோ அந்த கிரகத்துடைய பலன்களையும் சேர்த்து தான் ராகு கேதுக்கள் அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றபடி இந்த ஜென்மத்தில் நம்ம நல்ல பலன்களோ தீய பலன்களோ தருகிறது. லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல அமரும் பொழுது பலன்கள் தீய பலன்களாக இருக்க காரணம் என்ன? ராகு கேது என்ற வீட்டுக்குரியவர் வந்து பலவீனமானவராக, ராகு கேது என்ற வீட்டு நட்சத்திராதிபதி வந்து பாதகாதிபதியாக, ஒரு அஷ்டமாதிபதியாக, ஒரு வக்கரம் பெற்ற கிரகமாக, இல்லை அஸ்தமனம் பெற்ற கிரகமாக பாதிப்பில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய நட்சத்திரம் நிற்கும் பொழுதும் ராகு கேதுக்களை பாவ கிரகம்னு சொல்லக்கூடிய சனி செவ்வாய் வக்கரம் பெற்ற கிரகங்கள், இந்த கிரகங்களுடைய தொடர்புகள் சந்திரன் பாவகிரகங்களோடு சேர்ந்து பார்க்கும்போது வரக்கூடிய பார்வை நிலைகள், இவற்றை வைத்து தான் ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து களத்திர தோஷத்தையும் நாக தோஷத்தையும் தருது. திருமண வாழ்க்கையில் வந்துட்டு அந்த பொருந்தாத தம்பதிகள் நம்ம சொல்லும் பொழுது எப்பயுமே ராகு ஒரு கேரக்டராக இருக்காருன்னா கேது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பார். அப்போ லக்னத்தில் வந்துட்டு ஒரு ஒரு கேது இருக்குது, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்குன்னா லக்கணம் என்பது வந்து ஜாதகன் ஏழாம் இடம் வந்து மனைவியோ கணவனோ குறிக்கும். அப்போ இந்த ராகு கேதுக்களுடைய எதிர் துருவமாக இருக்கும் பொழுது அவங்க டேஸ்ட்டும் வேற மாரி, அதாவது அவங்க சிந்தனைகள் அவங்க செயல்பாடுகள்லாம் வேற மாரி. ஜாதகத்தில் கிரகங்களுடைய நான் சொன்னபடி கிரகங்களுடைய பாதிப்பு இருந்தால் மட்டும்தான் அப்படி வருகிறது. இதே ராகு கேதுக்கள் என்ற வீட்டுக்கு அதிபதிகள் அவங்க ஜாதகத்தில் வந்து நல்ல கிரக பார்வையோட பலத்தோட நல்ல சேர்க்கையோடு இருக்கும்போது இந்த தோஷங்கள் வருவது நிச்சயமாக இல்லை. ஏழாம் இடத்துல அமர்ந்திருந்து, அதாவது பொதுவாக ராகு ராகு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருந்து அந்த வீட்டுக்கு அதிபதி வந்து நல்ல பலமான ஒரு சூழ்நிலையில் ஆட்சி உச்சங்கள் பெற்று சுபகிரகங்களுடைய தொடர்புகளை பெற்று இருக்கும் பொழுது அந்த கிரகத்தை வந்துட்டு ராகுவை வந்துட்டு ஏதாவது கிரகங்கள் பார்க்கலாம். வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருந்தாலே போதும். திருமணத்துக்கு பிறகு திருமணத்துக்கு வாழ்க்கைக்கு பிறகு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் வளர்ச்சியும் பொருளாதார ரீதியாக சொத்து சுகங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகளையும் தொழிலில் வேலையில் ஒரு பெரிய உயர்வுகளை தரக்கூடிய யோகங்களையும் வந்து தருகிறது. ஜாதகங்களில் பெண்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கு. அந்த ராகு அமர்ந்துற ஜாதக பெண்களோட ஜாதகத்தெலாம் பார்க்கும்பொழுது திருமணத்துக்கு பிறகு சாதாரண வேலையில் உள்ள திருமணம் பண்ணிட்டு அவங்க சென்றாலும் அவங்க போன பிறகு பெரிய ஒரு வீடு, பெரிய பங்களா போன்ற வீடுகளோட நிறைய பல சொத்துக்கள், பல அடுக்குமாடி வீடுகள் கொண்ட வீடு சொத்துக்களுக்கு உரிமையாளராக அந்த பெண் பேரில் வந்து சொத்துக்கள் வந்து இருக்கிறது நிறைய ஜாதகமாக பார்க்குறோம். ஏழாம் இடத்துல வந்து அமர்ந்திருந்து அந்த பாவத்தை வந்து ராகு நின்ற வீட்டுக்குரிய மட்டும் இல்லை, நின்ற நட்சத்திராதிபதியும் பலம் பெற்றிருந்து ஒரு சுபகிரகங்களுடைய பார்வையும் வந்து சேர்ந்து இருக்கும்போது மிக பிரபலமான ஒரு யோகத்தை தருது. இப்போ அந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது என்ன தசாபுத்திகள், கோச்சார நிலைகள் இதெல்லாமே எதுவுமே அவங்களை பாதிக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பிறப்பினுடைய சாராம்சமே யார் ஒருவருக்கு ராகுவினால் ஒரு பலனை அடைய வேண்டும் என்று விதி எழுதப்பட்டிருக்கோ எந்த விதமான சனி பேச்சு, ராகு கேது பேச்சு, குரு பேச்சு எதுவுமே கெடுதலை செய்யறதில்லை. அவங்க அதுலேருந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்துட்டு பொருளாதார யோகத்தையும் பிரபலமான யோகங்களையும் வந்து தருகிறது. ஆனால் அதே ரா இடத்துல வந்து ராகு ஏழாம் இடத்துலேருந்து பாவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நான் சொன்ன மாதிரி வக்கரம் பெற்ற கிரகங்கள் சனி செவ்வாய் சேர்ந்திருந்து அந்த ராகுவை வந்து பார்ப்பது. ராகு நின்ன வீட்டுக்குரியவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இப்போ வந்து ராகு நின்ன வீட்டுக்குரியவர் செவ்வாய் இருக்கார். எட்டாம் இடத்துலையோ இல்லை பன்னெண்டாம் இடத்துலையோ இதோட சேர்ந்திருந்தோ அஸ்தமனமாக இருந்தோ பாவகிரகனுடைய தொடர்போட சேர்க்கை பெற்றிருந்து அந்த ஜாதகத்தில் அமையும் பொழுது தான் அவங்களுக்கு தான் திருமண வாழ்க்கை சர்க்கிளும் திருமணத்தில் வந்து பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் தருகிறது. ராகுரண்ண வீட்டுக்குரியும் பலம் பெற்றிருந்து அந்த ராகுவை சுபகிரகங்கள் ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை பெற்றிருந்துச்சுன்னா வரக்கூடிய கணவனால் பெருசாக இந்த பெண்ணுக்கு வந்தங்களோ வசதி வாய்ப்புகள் சம்பாத்தியம் ஒரு சப்போர்ட் இல்லாமல் போனாலும் அந்த பெண் தனித்துவமாக இருந்து வாழ்க்கையை ஜெயிச்சு பெரும்பணம் சம்பாதித்து யோகத்தோடு வாழ்கிறார்கள். ராகு கேதுக்கள் ஒரு இடத்துல இருக்கிறதுனால அந்த ராகு கேதுக்கள் யோகா செஞ்சிடாது. அந்த ராகு கேது ரெண்டு வீடு நட்சத்திரநாதன் ராகு கேது எந்த கிரகம் பார்க்குறாங்களோ அந்த கிரகங்களுடைய பார்வையை மட்டும் வைத்து தான் அந்த ஜாதகத்துக்கு அவங்களுக்கு வரக்கூடிய யோகங்களும் ராகுவால் இல்லை கேதுவால் தோஷங்கள் உள்ளதா, என்ன விதமான தோஷம் வரும் என்பதையும் நம்ம வந்து கவனிக்கணும். எப்பயுமே ராகு கேதுக்கள் நம்ம ஜாதகத்தில் ஒரு தோஷ நிலையில் இருக்கும்போது அந்த ராகு கேதுக்கள் திசையோ கேதுக்கள் புத்தியோ வரும்பொழுது தான் அந்த தோஷத்துக்கான நிவர்த்தியே நமக்கு வந்துட்டு ஏற்படுது. உதாரணத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு கேதுகள் இருக்குன்னு பயப்படாதீங்க. ராகு கேதுகள் வந்து களத்திர தோஷத்தை கொடுக்கும், நாக தோஷத்தை கொடுக்கும், இப்படி எல்லாமே பயமுறுத்துவாங்க. நிச்சயமாக அது கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல ராகு இருந்து நான் சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுன்னா நூறு சதவீதம் அந்த ராகு உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். கேது இருந்தும் கேதுவும் நான் சொன்ன அமைப்பில் இருந்தாலும் அவரும் ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.